From this day forward, it's going to be only America first. America first.
உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாட்டின் அதிபராக பதவியேற்கப் போகும் டிரம்பின் கைகளில்தான் இனி ஒட்டுமொத்த அதிகாரமும் குவியப் போகிறது. அவரின் அணுகுமுறை நிச்சயம் அமெரிக்காவை தாண்டி பல நாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் கணிக்கின்றனர். உண்மையில் டிரம்பின் ஆட்சியில் உலகளவில் ஏற்பட போகும் முக்கியமான மாற்றங்கள் எவை? சற்று விரிவாக பார்க்கலாம். கட்டணம் என்பதுதான் அகராதியில் உள்ள மிக அழகான சொல் என பரப்புரையின் போது trump கூறியிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் அமெரிக்காவிற்குள் நுழையும் அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரியை உயர்த்தப் போவதாக கூறினார். குறிப்பாக சீன பொருட்களுக்கு 60% வரை வரியை விதிக்கப் போவதாகவும் அச்சுறுத்தியிருக்கிறார். அதேபோல மெக்சிகோவின் 80% மற்றும் கனடாவின் 75% பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்றன. குறிப்பாக பழங்கள், காய்கறிகள் மட்டுமல்லாமல் கச்சா எண்ணெயும் இதில் அடங்கும். இந்த சூழலில் சமீபத்தில் மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து வரும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரியை விதித்தது அமெரிக்கா. இந்த செயலுக்கு எதிர்வினையாற்றுவோம் என மெக்சிகோ எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் அமெரிக்கா அதிகம் சார்ந்திருக்கும் இந்த இரு நாட்டு இறக்குமதிகளுக்கும் அதிகரிக்கும் வரியால் மக்கள் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடலாம். இத்தகைய குழப்பம் நிலவினால் அது உலகளாவிய அளவில் வர்த்தக போராக மாறும் என வல்லுநர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது குடியேற்றத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்தார் trump. ஆனால் சமீபத்தில் H-1B விசாவுக்கு ஆதரவாக trump கருத்து கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அப்படியானால் பொறுப்பேற்றவுடன் குடியேற்றம் தொடர்பாக என்ன கட்டுப்பாடுகளை விதிக்கப் போகிறார் trump? ஒழுங்கற்ற குடியேற்றத்திற்கு எதிரான தீவிரமான நடவடிக்கையை trump கையாள வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர் வல்லுநர்கள். குறிப்பாக அகதிகளின் எண்ணிக்கையை குறைத்து விசா மற்றும் கிரீன் கார்டுகள் பெறுவதை கடினமாக்குவதன் மூலம் சட்டப்பூர்வமான குடியேற்றத்தை உறுதி செய்யும் திட்டங்களை அவர் மேற்கொள்ளலாம். மெக்சிகோ எல்லையில் கடுமையான கண்காணிப்பை மேற்கொள்வதன் வாயிலாக Mexico, Latin America, Cuba, Haiti மற்றும் வெனிசுவேலா போன்ற நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் குடியேறுவது தடுக்கப்படலாம். குடியேற்றம் என்பது அமெரிக்காவின் கருத்தமைப்பு மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றியம் தொடங்கி அல்பேனியா, இத்தாலி மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளும் ஒழுங்கற்ற குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளன. எனவே trump குடியேற்றம் தொடர்பாக கையாளவிருக்கும் கட்டுப்பாடுகள் கேள்விக்குறியாக்கப்படுமா என்பது சந்தேகம்தான். எனினும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவில் உள்ள குடியேறிகள் இறுதியாக நீதிமன்றத்தை தான் நம்பியிருக்கின்றனர்.
People came to me, Dan Coats came to me, some others, they said they think it's Russia.
பதவியேற்ற 24 மணி நேரத்தில் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று Trump உறுதியளித்திருக்கிறார். படையெடுப்பு தொடங்கிய இந்த 3 ஆண்டுகளில் America பெரும் நிதியை உக்ரைனுக்கு உதவும் வகையில் ஆயுதங்களுக்காக செலவு செய்துள்ளது.
The fact that Europe is paying only a small fraction.
பிரச்சாரத்தின் போது உக்ரைனுக்கு வழங்கும் உதவிகளை நிறுத்துவேன் எனவும் NATO கூட்டமைப்பிலிருந்து வெளியேறுவேன் எனவும் அதிரடியாக பேசினார் trump.
But we're going to take care of Israel, and they know that.
ஆனால் தற்போது உக்ரைனுக்கு உதவும் முடிவுக்கு வந்திருக்கிறார். அதேபோல் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் காசாவிலும் லெபனானிலும் நடத்தப்பட்டு வருகிறது. ஆசியாவில் தைவானை சீனா தொடர்ந்து உரிமை கொண்டாடுகிறது. அங்கு படையெடுப்பு நடக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் பல தசாப்தங்களாகவே உலக நாடுகள் மத்தியில் அமைதியை நிலைநிறுத்த பிற நாடுகளுக்கு சில உதவிகளை செய்து வருகிறது அமெரிக்கா. ஆனால் trump போரின் போது பிற நாடுகளுக்கு உதவி புரிவதை முன்பு கேள்வி எழுப்பியுள்ளார்.
உலக நாடுகளிடையே அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதை தாண்டி சொந்த நாட்டின் நிதியை தக்க வைக்க எண்ணி trump உதவிகளை திரும்பப் பெற எண்ணினால் பல ஆண்டுகளாக அமெரிக்கா கடைபிடித்த கொள்கை சிதையும் என்பதையும் அரசியல் வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
Given us an unprecedented and powerful nation. And negotiations, every one of them. I stand before you today not only as your past and hope.
ஆனால் trump தேர்தல் பரப்புரையின் போது பேசிய கருத்துக்களிலிருந்து அவர் சற்றே மாறுபட்டு வருகிறார். H-1B visa தொடங்கி உக்ரைனுக்கு வழங்கும் உதவிகள் வரை என அவர் நிலைப்பாட்டில் மாற்றத்தை பார்க்க முடிகிறது. இந்த மாற்றங்களால் அவர் சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பையும் சம்பாதிக்க வேண்டியுள்ளது. எனவே வல்லுநர்கள் கணிக்கும் உலகளாவிய இந்த மாற்றங்கள் நிகழுமா? trump 2.0 ஆட்சி எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.